யார் இந்த KPY Bala? Bala exposed. Bala வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு ஸ்கேமு, இவன் மாட்டுவான்னு நினைச்சா வாங்கடா அடிக்கலாம்.
இந்த வண்டி தான் அண்ணன் கேபி பாலன் எனக்கு வாங்கி கொடுத்தது. இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்க, வண்டி வந்து வாங்கி கொடுக்கல, பொய்யானது, நம்பர் பிளேட்லாம் மறைச்சிருக்காங்க அந்த மாதிரி சொல்றீங்க. இது வண்டி நான் ஜெப்டோ நான் தான் ஓட்டுறேன், அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்த வண்டி தான்.
நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அவரை சர்வதேச கைக்கூலி அப்படின்னு சொல்கிறதையும் தமிழ்நாட்டுக்கே இவர் பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்கிறதையும் 100% ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான காரணம் அவர் அந்த அளவுக்கெல்லாம் எதுவும் பண்ணலை அப்படின்றது தான். நமக்கு இருந்த டவுட்டை வந்து உங்களை கேள்வி மட்டும்தான் கேட்க சொல்லியிருப்பேன். ஸோ அதுதான் நியாயமான விஷயமும் கூட. இப்போது நமக்கு இருந்த டவுட்டு நம்பர் பிளேட்டெல்லாம் எதுக்கு இவர் மறைக்கிற மாதிரி நின்னார், வீடியோ போட்டார், இது பண்ணாருன்றது தான். ஸோ அதுக்கப்புறம் அவர் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ரிப்ளை பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்பார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டவுட்டை கிளியர் பண்ணியிருப்பார். இங்கே பாருங்கள், நம்பர் பிளேட்டெல்லாம் இப்போ தெளிவாக பார்த்துக்குங்க, இது பண்ணிக்குங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் அந்த டவுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இவர் ஆஸ்பத்திரி கட்டுறது, அப்புறம் ஆம்புலன்ஸ் பிரச்சனை, ஸோ இதை பற்றியும் இவர் பேசியிருப்பார். என்ன சொல்கிறாரு, என்ன கரெக்டாக வந்து ப்ரூவ் பண்ணி விளக்குறாரு அப்படின்னு பார்த்துட்டு வருவோம் வாங்க.
எவ்வளோ வன்மம் இல்ல. சரி ஓகே, நானும் வந்து இந்த ரெண்டு நாளா சரி ஓகே இது ஓகே இது இப்போ முடியும் அப்போ முடியும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஒரே ஒரு படம் பண்ணேன். அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடா. ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, அது வந்து டி மட்டும்தான். அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீஒர்க்னால வந்து டிடின்னு எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கு மக்களுக்கு. அதில் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளோ குழந்தைங்க பிறந்தாங்க, எவ்வளோ பேர் உபயோகம் அடைஞ்சாங்க, எவ்வளோ உதவி பண்ணுச்சுங்கிறத பற்றி யாருமே பேசவே இல்லை.
இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட், ஒரு டி பிரச்சனை, சின்ன டி, அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளவோ பண்றாங்க. இந்த ஆம்புலன்ஸ் மூலியமாவும் இந்த எத்தனை ஊருக்கு தண்ணி இல்லாத ஊருக்கு தண்ணி கிடைச்சி அந்த ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எவ்வளவு ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு பேர் பொழைச்சிருக்காங்க இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ்ல. அது இல்லாம எவ்வளவு பசங்க வந்து படிக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் யாரும் நம்ம வந்து நல்லா பண்ற விஷயங்களை, பாசிட்டிவான விஷயங்களை எதுவுமே போடுறது இல்ல. ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை, அதை வச்சுக்கினியும் எக்ஸ்போஸ்டு முகத்திரை கிழிஞ்சது, அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கைக்கூலியா. ஐயா நான் தினக்கூலி, அது கூட பரவாயில்ல. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இவன் கட்டுறான், எப்படி இவனுக்கு உள்ள காசு? ஏங்க நான் ஈவென்ட் போறேன், நான் வந்து ஆங்கரிங் பண்றேன், நான் படம் நடிக்கிறேன், ஆட் ஷூட் பண்றேன், அதை தாண்டி நான் ஃபாரின் ஈவெண்ட்ஸ் போறேன். இதுலயும் வந்து இவருக்கு ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க. யாருங்க காசு தருவா அந்த காலத்துல? என்கிட்ட ட்ரஸ்ட் கிடையாது, என்கிட்ட எந்த விதமான கிரவுண்ட் ஃபண்டிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ற எதுவுமே கிடையாது. நான் சொந்தமா சம்பாதிக்கிறத மட்டும் தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன். அதுலயும் எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளவு காசு வேணுமே, இவ்வளவு காசு வேணுமே. ஏங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி அமுதவாணன் ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அரை கிரவுண்ட்ல வீடு கட்டுற இடத்துல நான் வந்து ஒரு சின்னதா ஒரு கிளினிக் கட்டுறேன். அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு இவ்வளவு காசு கிடைக்குது? ஏங்க இதே நான் வந்து ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டியிருந்தா உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது நிறைய பேர் சொன்னாங்க. பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலா அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளோ பிரச்சனை வருது.
ரைட்டுங்க, அவ்வளோதான், பதில் தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து ஆம்புலன்ஸ் ப்ராப்ளம் தான் இருந்துச்சு. அந்த ஆம்புலன்ஸை நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பார்த்தா வேறு ஏதோ ஃபாரின் கார் வருது அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் சின்ன டி பிரச்சனை இவங்களே சொல்லியிருப்பாங்க. அதை அப்புறமே சேஞ்ச் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னால் வான ஆம்புலன்ஸ்லேயும் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, அது கரெக்டாக தான் ரன் ஆகின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஆம்புலன்ஸு இதோட எல்லாமே நம்பரோட வந்து பார்த்தீங்கன்னா காட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலு கட்டுற ப்ராப்ளம், அவர் ஹாஸ்பிட்டலெல்லாம் கட்டல, கிளினிக் தான் கட்டிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி அவர்கிட்ட ஒரு நிலம் இருக்குது, அதில் ஒரு கால் சென்ட்டும் அமுதவாணன் அவரும் காமெடி பண்ணுறவர் தான், அவர்கிட்ட கால் சென்ட் வாங்கி அங்கே ஒரு கிளினிக் தான் கட்டுறாருங்க, ஆஸ்பத்திரியெல்லாம் கட்டல. ஸோ டவுட்டும் கிளியர் ஆகிடுச்சு. கேள்வி கேட்கறது தப்பு கிடையாது, இதுக்கு கரெக்டான பதில் சொல்லிட்டாரா அவ்வளோதான், அத்தோட நிப்பாட்டிக்கணும். வேற எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செய்யாத ஒரு பழியை போடக்கூடாது. நான் அதனால தான் போன வீடியோவில் ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பேன், இவரை வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச கைக்கூலி, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலே பெருசாக ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொல்லவே கூடாது, 100% அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் இவர் வந்து வீடியோ போடுறத, இவர் வந்து உதவி செய்யாத வீடியோ போடாமல் இருக்கலாம், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது இவர் மேலே. அதுதான் அந்த வீடியோக்கான நோக்கமே தவிர வேற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. கேள்வி நீங்கள் யார் வேணால் கேட்கலாம். இப்போ கேள்வி கேட்டோமா பதில் சொல்லிட்டாரா, அவள் தான் முடிஞ்சிச்சு, அவ்வளோ சிம்பிளாக எடுத்துகிட்டு கடந்து போயிட்டே இருக்கணும். முக்கியமாக நீங்கள் செய்கிற உதவியை வீடியோ போடாதீங்க, க்ளோஸ்அப் வச்சு நாலா மொழிக்கு நாலு ஆங்கிளில் வச்சு பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதனால தான் பல பேருக்கு சந்தேகமும் வருது, கேள்வியும் கேட்க தோணுது. அது மாதிரி பண்ணாதீங்க. உங்களை யாருன்னா நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் செஞ்சேன்னு சொல்லுங்கள். நீங்கள் அதை வீடியோ போடணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அதனால தான் பல பிரச்சனை வருது. அதை நான் போன வீடியோலேயே சொல்லிட்டேன்.
இப்போ கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, சரி ஓகே நேற்று இது முடிஞ்சிடும் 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 நினைச்சேன். பட் இல்ல, இது வந்து முடிகிற மாதிரியே இல்லை. ஸோ அதனால தான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள் கிட்ட கலங்கடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பரவாயில்ல. இப்போ நான் ஏன் வீடியோ போட்டேன்னா, இதை பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து ஐயோ இப்படிலாம் பண்ண இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பின்வாங்கிடக்கூடாது. கடைசி வரைக்கும் அவங்களால முடிஞ்ச உதவி, ஏன்னா நம்மளை பார்த்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
உண்மையாக வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண புக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்குது.
அதுலயே வந்து இவன் வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான். நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல தான் போடுறேன். இன்ஸ்டாகிராம்ல போட்ட காசு கிடையாது, யூடியூப் சேனல் வச்சிருந்தா தான் காசு. என் யூடியூப் சேனல் கிடையாது. ஆனா என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டு தான் ஒரு சிலர் காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க சமீபமா. சோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, பாத்துக்கலாம். எவ்வளவு வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதா இருக்குன்னு இப்பதான் தெரியுது. பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றதுலயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல. நன்றி. இந்த 2 நாளா நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி. ஆனா நீங்க பண்றதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன். எனக்குன்னு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் கடைசி வரையும் ஓடுவேன். Thank you.